ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, நேருன்னு யாருமே தனியார்களை இந்த மாதிரி ஊக்குவிக்கல. பொதுத்துறை நிறுவனங்களை 33 பொதுத்துறை நிறுவனங்களை நேரு உருவாக்கி தந்திருக்காரு. இன்னைக்கு modi முட்டை 0 பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு போயிருக்கிறார். இந்த அவலத்தை தான் அவர் சொன்னார். இப்ப நான் சொன்ன ஆதாரத்தோட அலெக்ஸ் பேசல. அலெக்ஸ் வந்து பொதுவா இப்படி நம்ம நாட்டினுடைய வளத்தை விற்கிறாங்களே அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. நான் உடனே அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, இத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை வித்திருக்காங்கன்னு ஆதாரத்தோட உங்களுக்கு நான் சொன்னேன். இன்னைக்கு சங் பரிவார்கள் அவரை விமர்சிக்கிறாங்க. யார் வேணாலும் யார் கருத்தையும் விமர்சிக்கலாம். என்னுடைய கருத்தை நீங்க விமர்சிக்கலாம், உங்களுடைய கருத்துக்கு நான் மாறுபட்டு கருத்து சொல்லலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுல ஒரு கண்ணியம் வேணும், அதுல ஒரு உண்மை வேணும், வன்மம் இருக்கக்கூடாது. எதிர்த்து பேசும்போது நிறைய தரவுகள் ஆதாரங்களோட பேசணும். அதுதான் சரியான விவாத முறை. மாரிதாஸ் போன்றவர்கள் வலதுசாரிகள் இப்போ வந்து இவருக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. சரி, என்ன நான் உடனே அந்த வீடியோ ஓப்பன் பண்ணேன், ஒருவேளை அலெக்ஸ் தப்பா ஏதோ சொல்லியிருக்காரு போல, இவங்க சரிப்படுத்துறாங்க போலன்னு பார்த்தா, நரேந்திர modi க்கு குடும்பமே இல்லையே, அவர் எதுக்கு கொள்ளையடிக்கணும், அவர் எதுக்கு இதெல்லாம் விற்கணும், அவருக்கு அந்த பெர்சன்டேஜ் அந்த அந்த புரோக்கரேஜ் கூலியை வச்சு அவர் என் பையன் இல்லை, குடும்பம் இல்லை, சித்தப்பா பையன் இல்லை, பெரியப்பா பையன் இல்லை, குடும்பமே இல்லாம நம்ம நாட்டையே குடும்பமா நினைக்கிற அவருக்கு எதுக்கு இந்த பணமெல்லாம் கேட்கிறாரு.